இறையேசுவில் அன்பான இறைமக்களே, புனித வாரத்தின் திங்கட்கிழமையான இன்று Divine Tamil சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக உங்களோடு உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இறைமகன் இயேசுவின் பாடுகளை பற்றி சிந்திக்கவும், அவரது போதனைகளை பற்றி கொள்ளவும், நம்முடைய வாழ்க்கை முறையை நாம் மாற்றிக்கொள்ளவும், பாவ வாழ்க்கையிலிருந்து விலகி இறைமகன் இயேசு விரும்புகின்ற தூய வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணித்து கொள்ளவும் இந்த தவக்காலம் நம்மை நாமே பண்படுத்தி கொள்கின்ற ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கிறது. புற உலகில் உள்ள மாற்றங்களை அல்ல, மாறாக நம்முடைய மனங்களில் ஏற்படுகின்ற மாற்றத்தையே இறைவன் விரும்புகிறான் என்ற சிந்தனையோடு இன்றைய இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம். யோவான் நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வரையுள்ள இறைவார்த்தைகள். பாஸ்கா விழாவுக்கு 6 நாட்களுக்கு முன்பு இயேசு பெத்தானியாவுக்கு சென்றார். அங்குதான் இயேசு லாசரை உயிர்த்தெழச் செய்தார். அங்கு அவருக்கு விருந்து அளிக்கப்பட்டது. மார்த்தா உணவு பரிமாறினார். இயேசுவோடு பந்தியில் அமர்ந்திருந்தவர்களுடன் லாசரும் இருந்தார். மரியா லாமிச்சை என்னும் கலப்பற்ற விலையுயர்ந்த நறுமண தைலம் ஏறக்குறைய 320 கிராம் கொண்டு வந்து இயேசுவின் காலடிகளில் பூசி அதனை தமது கூந்தலால் துடைத்தார். தைலத்தின் நறுமணம் வீடெங்கும் சூழ்ந்தது. இயேசுவின் சீடருள் ஒருவனும் அவரை காட்டிக் கொடுக்க இருந்தவனுமான யூதாசு இஸ்காரியோத்து இந்த தைலத்தை 300 தனாரியத்துக்கு விற்று அப்பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்திருக்க கூடாதா என்று கேட்டான். ஏழைகள் பால் கொண்டிருந்த அக்கறையினால் அல்ல, மாறாக அவன் ஒரு திருடனாய் இருந்ததால் தான் இப்படி கேட்டான். பணப்பை அவனிடம் இருந்தது. அதில் போடப்பட்ட பணத்திலிருந்து அவன் எடுத்துக்கொள்வதுண்டு. அப்போது இயேசு, மரியாவை தடுக்காதீர்கள், என் அடக்க நாளை முன்னிட்டு அவர் இதை செய்யட்டும். ஏழைகள் உங்களோடு என்றும் இருக்கிறார்கள், ஆனால் நான் உங்களோடு என்றும் இருக்கப் போவதில்லை என்றார். இயேசு அங்கு இருப்பதை அறிந்த யூதர்கள் பெருந்திரளாய் வந்தார்கள். அவர்கள் இயேசுவை முன்னிட்டு மட்டுமல்ல, அவர் உயிர்த்தெழச் செய்திருந்த லாசரை காண்பதற்காகவும் வந்தார்கள். ஆதலால் தலைமை குருக்கள் லாசரையும் கொன்றுவிட திட்டமிட்டார்கள். ஏனெனில் லாசரின் காரணமாக யூதர்களிடமிருந்து பலர் விலகி இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டனர். ஆமேன்.
இறையேசுவில் அன்பான இறை மக்களே, தான் படுகின்ற எந்த துன்பத்தையும் தன்னுடைய பிள்ளைகள் படக்கூடாது, அவர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று பெரும்பாலான பெற்றோர்கள் நினைக்கிறார்கள். மாறாக இந்த உலகின் மீது அன்பு கொண்டிருக்கும் இறைவன் தான் படைத்த மக்கள் அனைவரும் மீட்பு அடைய செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஒரே மகனையே துன்பத்திற்கு உள்ளாக்கி அவரை சாவிற்கு கையளிக்கிறார். இறைவன் உலகின் மீதும் தனது படைப்பு அனைத்தின் மீதும் கொண்டிருக்கின்ற அன்பிற்கு இதுவே சான்று. உண்மையையும் நீதியையும் நிலைநாட்ட நாம் முயலும் பொழுது நாம் எதிர்கொள்ளப் போகின்ற இன்னல்கள் ஏராளம். அந்த துன்பங்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டு நீதியையும் உண்மையையும் நிலைநாட்டுவதே உண்மையான மகிழ்ச்சி. நறுமண தைலம் பூசப்பட்டு புனிதப்படுத்தப்பட்ட இறைமகன் இயேசுவின் பாதங்கள் கூரிய ஆணிகளால் துளைக்கப்பட்டு சிலுவையில் அறையக்கூடிய நாட்களை எதிர்நோக்கி காத்திருக்கின்றன. தன்னை சூழ்ந்திருக்கின்ற மக்கள் கூட்டமே தன்னை கொடிய சாவிற்கு கையளிக்கப் போகிறது என்பதை அறிந்திருந்தாலும் அனைவருடைய நல்வாழ்விற்காகவும் தன்னையே அர்ப்பணிக்க தயாராகிறார் இறைமகன். இந்த உலகில் நாம் பழகுகின்ற மக்கள் அனைவருமே சுயநலமாக சிந்தித்து சுயநல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இறைமகன் இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கையின் ஆழத்தின் உறுதியால் நமக்கு ஏற்படுகின்ற அனைத்து இன்னல்களிலிருந்தும் நாம் எளிதாக விடுபட்டு இறைமகன் இயேசுவின் வார்த்தைகளை வாழ்வாக்க துடிக்கும் மக்களினமாக மாறுவோம் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமீன். ஜெபிப்போம். எங்கள் நம்பிக்கைக்கு அச்சாரமாய் விளங்குகின்ற அன்பு இறைவா, எங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டுபவரும் எங்கள் வாழ்வினை வளம் பெறச் செய்பவரும் நீர் ஒருவரே. உம்முடைய அரவணைப்பினாலும் உம்முடைய அருட்கொடைகளாலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்திற்குமாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய உடனிருப்பை உணர்ந்து கொள்ளாமல் உம்மை விட்டு பிரிந்து சென்ற தருணங்களுக்காக உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். எங்களை மன்னியும். எங்கள் வாழ்வினை வளம்பெற செய்வதற்கு நாங்கள் ஈடுபடுகின்ற அனைத்து செயல்களிலும் நாங்கள் நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்து கொண்டு உம்முடைய வார்த்தைகளுக்கு சான்று பகர்கின்ற மக்களினமாக மாறுவதற்கு தேவையான வழிகாட்டுதலை எங்களுக்கு தாரும். எங்களிடையே துன்பங்களினாலும் கவலைகளினாலும் கலக்கமுற்று கொண்டிருக்கின்ற மக்கள் அனைவரையும் நீர் கண்ணோக்கி பார்த்து அவர்கள் தங்கள் துன்ப நிலையிலிருந்து மீண்டு உம்முடைய அன்பிற்கு சான்று பகர்கின்ற மக்களாக மாற வேண்டிய வரங்களை அவர்களுக்கு நிறைவாக தாரும். நோய்வாய்ப்பட்டிருப்போர் தங்கள் நோய்களிலிருந்து முற்றிலுமாக விடுதலை பெறவும், மனக்கலக்கம் கொண்டிருப்போர் தெளிந்த மனநிலையை அடையவும் வேண்டிய வரங்களை அவர்களுக்கு நிறைவாக தாரும். எங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு ஏற்படுகின்ற பொருளாதார சிக்கல்களிலிருந்து நேர்மையான முறையில் நாங்கள் மீண்டு வர வேண்டிய வளங்களை எங்களுக்கு நிறைவாக தாரும். கல்வி கற்கின்ற மாணவர்கள் சிறந்த முறையில் கல்வி அறிவை வளர்த்து கொண்டு இந்த சமூகத்திற்கும் உமக்கும் சான்று பகர்கின்ற மக்களாக வாழ வேண்டிய வரங்களை அவர்களுக்கு நிறைவாக தாரும். அனைத்து வகையான தொழில்களை புரிவோரையும் நீர் ஆசீர்வதித்து அவர்கள் தங்கள் தொழில்களில் முன்னேற்றம் அடைய வேண்டிய அருள் வளங்களை நிறைவாக தாரும். எங்களிடையே பணிபுரிபவர்கள் தங்கள் பணிகளுக்கேற்ற ஊதியத்தை உரிய காலத்தில் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய வரங்களை அவர்களுக்கு தாரும். உம்மையே கதி என்று கருதி உம்மை சரணாகதி அடைந்து உம்மிலே அடைக்கலம் புக துடிக்கின்ற இந்த மக்களினத்தை நீர் கண்ணோக்கி பார்த்து அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தங்களுக்கு ஏற்படுகின்ற அனைத்து இடர்களிலிருந்தும் உம்முடைய அருட்கரத்தின் துணையோடு மீண்டு வர வேண்டிய மன உறுதியையும் அருளையும் ஆற்றலையும் அவர்கள் அனைவருக்கும் நிறைவாக நீர் அளித்தருள வேண்டும் என்று உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். இறைமகன் இயேசு வழங்கும் நிறைவான அருளாசிர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.